Right. So nineteen eighty three பாருங்க. எனவே எஸ்ஐ அலகுகளில் அளக்கப்படுகையில் திரவம் ஒன்றின் பிசுக்குமை குணகத்தின் பெறுமதி எக்ஸ் ஆகும். நீளம் சதம மீட்டர்களிலும் திணிவு கிராம்களிலும் நேரம் செகண்ட்களிலும் அளவிடப்படும் தொகுதி ஒன்று இப்பிசுக்குமை குணகத்தின் பெறுமதி. இப்ப என்னவா? சோ பிசுக்குமை குணகத்தின் பெறுமதி எக்ஸ். இப்ப எங்களுக்கு பிசுக்குமை குணகத்துக்கு அலகு வேணும். சோ ஈ டு ஈட்டா. சோ இந்த பெறுமதி எக்ஸ் ஆகும். சோ நாங்கள் முன்னுக்கு சேர்ப்போம். பிசுக்குமை குணகத்துக்கு என்ன அலகு வரும்? நியூட்டன். இல்ல நாங்கள் எஃப்க்கு சமன்பாடு இருக்குது. எஃப் விசைக்கு சிக்ஸ் பை ஏ ஈட்டா வின்னு ஒரு சமன்பாடு இருக்குது. அப்ப இங்க நியூட்டன், இது மீட்டர், இது மீட்டர். அப்ப metre minus two second, newton metre minus two second. Okay. So இதான என்ன பிசுக்குமை குணத்தின் அலகு. இதை நாங்க என்னத்துக்கு மாத்துவோம்? கிலோகிராம் கிராமுக்கு மாத்துவோம். அப்ப என்ன வரும்? நியூட்டனுக்கு போடுவீங்க kilogram metre second minus two, இது மீட்டர் மைனஸ் டூ செகண்ட். அப்ப சொல்லிக்கிறோம்டா kilogram metre minus one second minus one. இது எக்ஸ் பெருமானம் இந்த அலகுல இருக்குது. பிசுக்குமை. இப்ப எங்களுக்கு இப்ப என்ன எழுதுகிறார்? நீளம் சதம சென்டிமீட்டர். அப்ப சென்டிமீட்டர்லையும் திணிவு கிராமிலையும் நேரம் செகண்டிலும் அளவிடப்படும் தொகுதி ஒன்றில் இப்பிசுக்குமை குணத்தின் பெறுமதி. அப்ப என்ன? திணிவு கிராம்ல அளக்கிறார். அப்ப இந்த பெறுமதி கிராம் சென்டிமீட்டர் செகண்டுக்கு மாத்தினா என்ன வரும்னு வைக்கிறார். ஈட்டா சமன் நாங்க இது எப்படி எழுதுவோம்? எக்ஸ் கிலோகிராமின் கீழ் one metre into one second. So இது கிராம்ல அளக்க போறோம். அப்ப எக்ஸ் பெருமான் கிராம்ல இருந்தா ஆயிரம் கிராம். இது ஒன் மீட்டர் சென்டிமீட்டர்ல இருந்தா சதம metre centimetre one into hundred second செகண்டாவே இருக்கணும். அப்ப இதுல ஒரு ரெண்டு சைபர் போயிடும். அப்ப பத்து X gram centimetre minus one second. Okay, பதினஞ்சு வேல்யூ என்னன்னு வரும்? பத்து எக்ஸ் வரும். நான்காவது.
ஓகே இல்ல? ஏன்னா நீளம் சென்டிமீட்டர்ல அளக்கலாம், அப்ப மீட்டர் சென்டிமீட்டர் மாத்தணும். திணிவு கிராமுக்கு மாத்திரம் செகண்ட் செகண்ட்லயே இருக்கு. ரைட், இது செகண்ட் மைனஸ் ஒன், இது மேல வந்தா second minus one. Yes, right. இது முதலாம் கேள்வி. ரைட், எயிட்டி த்ரீல ரெண்டாம் கேள்வி வந்து எப்படின்னா எப்படி கேட்கிறார்? இரண்டு உராய்வு பற்றிய பரிசோதனை ஒன்று வி கதியையும் பி கதியை கொண்டதும் ஏ அரையுடையதுமான விழும் கோளம் ஒன்றில் தாக்கம் உராய்வு விசை எஃப் ஆனது எஃப் சமன் கே ஏ வி ஸ்கொயர் ஏறப்படுகிறது. கே இன் பரிமாணங்கள். இப்ப இந்த கே இந்த பரிமாணம் வேணும். எப்படி காணுவோம்? விசைக்கு என்ன பரிமாணம்? M L T minus two. K இந்த பரிமாணம் தான் நான் காணும். ஏ என்றது என்ன? ஆரை. ஆரை என்ன? எல். வி என்றது வேகம். சோ வேகத்தின் வர்க்கம் எல் டி மைனஸ் ஒன் வரும். வர்க்கி விடுங்க, இந்த எல்லும் இந்த எல்லும் போயிடும். M T minus two. K இந்த பரிமாணம் தரும். இது எல் வர்க்கம் டி மைனஸ் டூ. இப்ப இந்த T minus two T minus two போயிடும். எல் வர்க்கத்தால் பிரிக்கணும். கே இந்த பரிமாணம் சமம் எம் இன் கீழ் எல் வர்க்கம், அது மேல வந்தா எம் எல் மைனஸ் டூ. அப்ப கே இந்த பரிமாணம் என்ன? எம் எல் மைனஸ் டூ வரும். Second answer. ஓகேங்களா? ரைட். இப்ப நைன்டீன் எயிட்டி போரை பாருங்க. என்னவா? பின்வரும் சமன்பாட்டில் we one we do என்பன வோல்ட் அளவுகளையும் ஐ ஒன் ஓட்டம் ஒன்றையும் குறிக்கின்றது. ஏன்னா மின்னோட்டம். சோ we one சமன் இது எயிட்டி போர்ல முதலாம் கேள்வி இல்லையா? We one Saman K one I one plus K two V two.
சோ இங்க V one V two volt அளவுகளையும் ஐ ஒன் ஓட்டம் ஒன்றை மின்னோட்டம் ஒன்றை குறிக்குது. கே ஒன்னுங்கள் கே டூ, கே ஒன்னுங்கள் கே டூ. இப்ப உங்களுக்கு தெரியும் ஓமின் விதி படிச்சவங்க வி சமன் ஐயா. அப்ப இந்த கே ஒன் என்ன சமன்? தடை இந்த பரிமாணம். ஓமின் விதியில வி சமன் ஐ இன்டு ஆர் படிச்சீங்க. அப்ப அழுத்த வேறுபாடு மின்னோட்டம் தர தடை. அப்ப இது மின்னோட்டம் என்றா இது என்னவா இருக்கணும்? தடையா இருக்கணும். அப்ப கே ஒன் என்றது தடை. ஓகேயா? கே டூ என்ன? இதுக்கும் அழுத்தம் இதுக்கும் அழுத்தம். இப்ப உங்களுக்கு தெரியும் இது இந்த பரிமாணம் இது இந்த பரிமாணமும் சமன். ஆனா we do we do பரிமாணம் சமன். அப்ப கே டூக்கு பரிமாணம் இல்லை இல்லையா? சோ கே டூக்கு பரிமாணம் இல்லை. அப்ப எங்களை கேட்டது இப்ப இது கே டூக்கு பரிமாணம் இல்லை. இது இந்த கே ஒன்னுங்கள் கே டூன்னு பரிமாணம் எதுக்கு சமன்? இதுக்குதான் பரிமாணம் இல்லையே. அப்ப கே ஒன் பரிமாணம் இருந்து வரும் தடை இந்த பரிமாணம். அப்ப கே ஒன்னுங்கள் கே டூவின் பரிமாணம் என்ன? தடையின் கே ஒன்னுங்கள் கே டூ வீதம். பரிமாணம் கேட்கல, அலகுதான் கேட்கிறார். அப்ப கே ஒன்னுங்கள் கே டூ என்ன? தடையின் அலகு இல்லையா? சோ தடையின் அலகு ஒத்தது முதலாவது. விளங்குதல் உங்களுக்கு? சோ we one Saman K one I one. அப்ப இங்க we Saman ஐஆரின் படி அங்க ஆர் வந்து தடை. அப்ப இங்க கே கே வந்து தடை. We one Saman K into we do பரிமாணம் அல்ல அழகு அனுப்ப இல்லை, ரெண்டு ஒரே ஆக்களா இருக்கணும். அப்ப we one we two ஒரே ஆளுடைய கே டூ கே டூக்கு பரிமாணம் இல்லை. அப்ப கே ஒன் வந்து தடையின் அலகை கொண்டிருக்குது, கே டூக்கு பரிமாணம் இல்லை. அப்ப கே ஒன்னுங்கள் கே டூன்றது தடையின் அலகு. ஓகே இல்ல? நைன்டீன் எயிட்டி ஃபைவ் பாருங்க, அது முதலாம் என்னவா? பின்வருவனவற்றுள் எது மின்புல வலிமை ஈக்குரிய அலகு ஒன்றாகும்? சோ மின்புல வலிமை ஈக்குரிய அலகு. சரி, மின்புல வலிமைக்கு அங்க சமன்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டாங்கன்னா எஃப் ஓவர் கியூ இருக்குது. விசை என்கிற ஏற்றம். ரைட், இது அஞ்சாம் பாடத்துல படிப்போம். சோ விசை என்கிற ஏற்றம். இப்ப எங்களை கேட்டது அலகுதான் கேட்டது, மின்புல செறிவுக்கு அலகு. அப்ப இது என்ன? நியூட்டன். இது கூலோம் ஏற்றத்துக்கு. அப்ப நியூட்டன் பெர் கூலோம். சோ மின்புல செறிவுக்கு அலகு. ரைட், இதை விட இன்னொரு அலகும் இருக்குது. இ சமன் we over D என்று படிப்போம். அழுத்த வேறுபாட்டுங்கள் தூரம். அதுக்கு வோல்ட் அழுத்த வேறுபாட்டுக்கு இது metre, volt metre minus one இருக்கு. அப்ப நியூட்டன் பெர் கூலோம் இருக்குது, வோல்ட் மீட்டர் மைனஸ் ஒன் இருக்கு. ஓகே, அப்ப இங்க எது இருக்கு? நியூட்டன் பெர் கூலோம் நாலாவது. ஓகே, எண்பத்தஞ்சாம் ஆண்டு ரெண்டாம் கேள்வி பாருங்க. என்னவா? திண்மம் ஒன்றின் தன்வெப்ப கொள்ளளவு, திண்மம் ஒன்றின் வெப்ப கொள்ளளவு சி வெப்பநிலை சார்பாக பின்வரும் உருவில் தரப்படலாம். எப்படி? சி சமன் alpha T plus beta T square beta T cube. இங்கு அல்பாவும் பீட்டாவும் மாறிலிகள் ஆகும். பீட்டாவின் சாத்தியமான அலகு. இப்ப இந்த பீட்டான சாத்தியமான அலகு கேட்கிறேன். இப்ப இது வெப்ப கொள்ளளவு. சோ வெப்ப கொள்ளளவுக்கு Q சமன் சிடி தான் படிச்சிருக்கோம். வெப்ப கொள்ளளவு இது ஜூல், இது கெல்வின். அப்ப சி அலகு என்ன? இது ஜூல், இது கெல்வின், கீழே உள்ளது கெல்வின் மைனஸ் ஒன். அப்ப இங்க சி அலகு ஜூல் கெல்வின் மைனஸ் ஒன் சமன். இங்க பீட்டான அலகு வேணும், இது கெல்வின் கியூ. ஏன்? இதுகின்ற அலகும் இதுகின்ற அலகும் சமனாக இருக்கலாம் இருக்கலாம். ஏன்? ஒரு சான்ஸ் இருக்கு இல்லையா? பரிமாணம் தான் கட்டாயம் சமன், அலகு சமன் பிள்ளை. அப்ப அலகு சமனா இருக்கலாம். அவரும் என்ன கேட்டிருக்கார்? சாத்தியமான அலகு தான் கேட்டிருக்கார். இப்படி வரலாம் அது. அப்ப இந்த கெல்வின் அலகு கொண்டு வந்து பீச்சு விட்டா என்ன வரும்? பீட்டாண்ட அலகு, அலகு குறியீடு இல்ல, நான் சும்மா பிரேக்கெட் போடுறேன். கெல்வின் கிணத்தால பிரிக்குவானு. அப்ப ஜூல் கெல்வின் மைனஸ் ஒன் இன்கு கெல்வின் கணம். மேல போனா என்ன வரும்? Joule kelvin minus four. அப்ப ஜூல் கெல்வின் மைனஸ் ஃபோர் அஞ்சாவது.
ஓகே இல்ல? டேய், சி சமன் alpha T plus beta T cube. திருப்பி சொல்றேன், சி என்றது வெப்ப கொள்ளளவு. சோ வெப்ப கொள்ளளவு அழகு இப்படி வரும், கியூ சமன் சி தீட்டாண்டு. அவ கியூன்றது ஜூல் சக்தி, தீட்டான்றது வெப்பநிலை கெல்வின். அப்ப இங்க வந்து ஜூல் கெல்வின் மைனஸ் ஒன். இதால பிரிச்சு விடணும். டி என்றது தனி வெப்பநிலை, டி என்றது வெப்பநிலை, வெப்பநிலைக்கு கெல்வின். சரி, அப்ப தீட்டான்றது கெல்வின் தான். ஓகே, அப்ப ஜூல் கெல்வின் மைனஸ் ஒன். அப்ப இங்க டி என்றது கெல்வின், கெல்வின் கியூப், இது ஜூல் பர் கெல்வின். அதை கொண்டு பிரிச்சு விட்டா joule kelvin minus one. Nineteen eighty six பாருங்க, முதலாம் கேள்விதான். என்னவா? ஈர்ப்போர்மை ஜீனது அலகு. இது ரெண்டாம் தடவை வருது இல்லையா? ஈர்ப்போர்மை ஜீனது அலகு எப்படி? எங்களுக்கு சமன்பாடு என்ன? எஃப் சமன் G M M over R square. F Saman G M M over R ஸ்கொயர்ல ஜி தான் காணணும். அப்ப ஜிக்கு என்ன? F R square over M into M. அப்ப இங்க அலகு எழுதினீங்கன்னா என்ன வரும்? இது நியூட்டன், இது மீட்டர் ஸ்கொயர், இது கிலோகிராம் கிலோகிராம். அப்ப கிலோகிராம் ஸ்கொயர் மேல போனா கிலோகிராம் மைனஸ் டூ. இதை மாத்தியும் எழுதலாம். அப்ப newton metre square kilogram minus two. எத்தனாவது விடை? ஐந்தாவது. ஓகே இல்ல?